விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். மிக பிரபலமான பயண இடங்களின் பட்டியலில் இலங்கைக்கு இரண்டாவது இடம் கிடைத்திருக்கிறது. ஆசியாவின் மிக பிரபலமான பயண இடங்களின் பட்டியலில் இலங்கை இரண்டாம் இடத்தில் தரப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்திய ஊடகமான the Times of India குறித்த பட்டியலை வெளியிட்டிருக்கிறது. இலங்கையின் கலாசார பாரம்பரியம், பசுமையான தேயிலை தோட்டங்கள், கடற்கரைகள் மற்றும் வனவிலங்குகளுக்கு புகழ்பெற்ற இடமாக இலங்கை திகழ்வதாக the Times of India தெரிவித்திருக்கிறது. குறித்த பட்டியலில் இந்தோனேஷியா, தாய்லாந்து, வியட்நாம், இந்தியா, நேபாளம் மற்றும் ஜப்பான் ஆகிய நாடுகளும் தரப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்குள் மது போதையில் உள்நுழைந்த நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்குள் மது போதையுடன் உந்துருளியில் உள்நுழைந்தவரை கேள்வி கேட்ட வைத்தியசாலை உத்தியோகத்தர் மீது தாக்குதல் நடத்திய சம்பவம் ஒன்று நேற்றிரவு பதிவாகியிருக்கிறது. தாக்குதலில் வைத்தியசாலை உத்தியோகத்தர் படுகாயமடைந்ததோடு தாக்குதலை நடத்தியவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவில் நேற்றைய தினம் இரவு பத்து மணியளவில் குறித்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. வாள்வெட்டு தாக்குதலால் காயமடைந்த ஒருவரை உந்துருளியில் ஏற்றியவாறு மது போதையில் வந்த நபர் ஒருவர் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவிற்குள் உள்நுழைத்து குறித்த நபருக்கு சிகிச்சை அளிக்குமாறு கோரியிருக்கிறார். இதன்போது ஏன் உந்துருளியில் உள்ளே வந்தீர்கள் என கேட்ட வைத்தியசாலை உத்தியோகத்தர் மீது குறித்த நபர் அலுவலக மேசையில் இருந்த அச்சு இயந்திரத்தால் சரமாரியாக தாக்கியிருக்கிறார். இதனை அடுத்து அங்கு ஒன்று கூடிய வைத்தியசாலை ஊழியர்கள் குறித்த நபரை பிடித்து யாழ்ப்பாணம் காவல்துறையினரிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள். இதன்போது காயமடைந்த வைத்தியசாலை உத்தியோகத்தர் மற்றும் வாள்வெட்டில் காயமடைந்த இருவரும் சிகிச்சைக்காக வைத்தியசாலை விடுதியில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அண்மை காலமாக பலர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்குள் நுழைந்து குழப்பத்தில் ஈடுபடும் சம்பவங்கள் அதிகரித்து வரும் நிலையில் வைத்தியசாலை சேவையை தொடர்ந்து முன்னெடுத்து செல்வது அச்சுறுத்தலுக்குள்ளாகி இருக்கிறது என வைத்தியசாலை ஊழியர்கள் தெரிவிக்கின்றனர். குளவிக்கொட்டுக்கு இலக்கான ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். பசறை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட மில்லபெத்த பகுதியில் குளவிக்கொட்டிற்கு இலக்கான ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். தோட்டத்தில் மிளகு பறிப்பதற்கு சென்ற நிலையில் குறித்த நபர் குளவிக்கொட்டிற்கு இலக்கானதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனை அடுத்து ஹப்டன் பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் குறித்த நபர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக காவல்துறை தெரிவித்திருக்கிறது. இவ்வித நாங்கள் எடுத்த சில முக்கியமான செய்திகள் தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.